அப்படின்னா சொன்ன சொல்லிட்டோம் நம்ம. sivakarthikeyan உடைய அந்த டீசர் பார்க்குற வரைக்கும், ட்ரெய்லர் பார்க்குற வரைக்கும் இவங்களுக்கு எதுவும் பெருசாக தோணியிருக்காது. அப்புறம் தான் தோணும், ஆஹா நம்ம மாட்டிக்கிட்டோம்டா, கண்டிப்பாக நம்மளை வந்து கும்மிற போகுது, பராசக்தி ரூமுக்குள்ளே போட்டு கும்ம போகுது, அடி வெளுக்க வா வெள்ளு வெளு நம்ம வாங்கப்பட போகிறோம், அடி பலம்னு வெளியில பேசிடுவாங்களே, என்ன பண்ணலான்னு ஐடியா பண்ணப்பதான் ஏற்கனவே இது வந்து பாஜக அடிமை தான். இது கரூர் சிக்கல் வந்து இது பாஜகவால் களமிறக்கப்பட்டவர் தான் vijay, அதில் எந்த மாற்றமும் கிடையாது. இப்போ கரூர் சம்பவம் வந்து இன்னும் அதிகமாயிடுச்சு, இன்னும் கூடுதல் பலமாயிடுச்சு பாஜகவுக்கு. அதனால வந்து இப்போ பாஜக கிட்ட சரண்டர் ஆயிட்டார், காலில் விழுந்துட்டார். அந்த அடிப்படையில் ஒருத்தர் புகார் கொடுத்தாராம், இந்த படத்தில் மத துவேஷம் இருக்கு அப்படின்னு ஒருத்தர் புகார் கொடுத்தாராம். யாரா அவரு அப்படின்னா இது வரைக்கும் தெரியாது. ஒருத்தர் புகார் கொடுத்தாரு, அந்த அடிப்படையில் சென்சாரில் வந்து அதை நிறுத்தி வச்சிட்டாங்க, சர்டிஃபிகேட் கொடுக்காம. ஆனால் இந்த படம் மக்கள் பார்வைக்கு வரல. எப்படி அதில் மத துவேஷம் இருக்குன்னு அவருக்கு எப்படி தெரியும்? யார் புகார்தாரர்னு இப்போ வரைக்கும் கோர்ட்டு கூட வரல. கோர்ட்டில் சொன்னாங்க, கோர்ட்டில் வந்து என்ன சொன்னாங்கன்னா, புகார்தாரர் யாருன்னு நீங்கள் அடையாளம் காட்டுங்க, அவர் என்ன புகார் கொடுத்துருக்காருன்னு சொல்லுங்க. நாங்கள் அப்படி எந்த தகவலும் கடிதமும் புகார் கடிதமோ புகாரினுடைய அந்த பிராது விஷயமோ நீதிமன்றத்தில் சமர்ப்பிக்கப்பட்டதாக தெரியல, நமக்கு தெரியல. நம்மளும் வந்து நீதிமன்ற செய்தியாளர்கிட்ட நம்முடைய நண்பர்கள்கிட்ட விசாரிச்ச போக்கையில் அப்படி எதுவுமே வரல. அப்போது அந்த புகார்தாரர்னு சொன்ன விஷயம் பெரிய கேள்விக்குறியாக சந்தேக பார்வையோடு இருக்குது. இந்த டிராமா இருக்குல்ல, vijayயும் சென்சார் போர்டும் இணைந்து நடத்துகிற டிராமா ஒன்று இருக்குல்ல, இந்த டிராமா வந்து உச்சகட்ட நாடகம், கொண்டையை மறைச்சிட்டு பண்ணிட்டு இருக்கு.